இன்றைக்கி அக்டோபர் இருபத்தஞ்சு சனிக்கிழமை சஷ்டி விரதத்தோட நாலாவது நாள் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து சஷ்டி விரதத்தை பற்றி டவுட்ஸ் கேட்டே வரீங்க. நான் அது கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சிலர் வந்துட்டு எனக்கு வந்து செகண்ட் டேவே வாமிட்டிங் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. வாமிட்டிங் அதிகமாகிடுச்சா உங்களுக்கு உடம்புக்கு செட் ஆகலைன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுங்க. அப்படி கஷ்டப்பட்டு இருக்கணும்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் மனசார சாமி வேண்டிக்கிட்டாலே போதும். நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்க வேண்டாம். பட் பட் மறுநாளே சரியாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் யோசிச்சாலுமே அது உங்கள் உடம்புக்கு செட் ஆகுதா என்னன்னு யோசிச்சுட்டு நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுறதா வேண்டாமான்றது அது உங்களோட விருப்பம். நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் ஹெல்த் தான் முதல்ல முக்கியம். மற்றபடி நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம பூஜை மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவங்க, ஒரு சில டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்க, இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி விரதம் இருக்கணும்னு ட்ரை பண்ணுறவங்க நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் இருந்துக்கலாம். இல்லை என்னால் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறவங்க மட்டும் கடைசி நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும் நீங்கள் விரதம் இருக்கலாம். இன்னைக்கு சஷ்டி விரதத்தோட நாலாவது நாள். ஃபர்ஸ்ட் நாள் வந்து பால் அபிஷேகம் பண்ணேன், ரெண்டாவது நாள் தேன் அபிஷேகம், மூணாவது நாள் சந்தன அபிஷேகம் பண்ணேன். இன்னைக்கு நாலாவது நாள் தயிரால அபிஷேகம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் பூவால அலங்காரம் பண்ணிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேட்குற ஒரே கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே சர்க்கோண கோலம் மாற்றணுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக மாற்றணும். ஒரு நாள் போட்ட கோலத்தில் ஈவினிங் நீங்கள் விளக்கு ஏற்றும் போது அதே கோலத்தில் வச்சுக்கலாம். ஆனால் மறுநாள் போடும்போது வேற கோலம் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் மாற்றி தான் அதில் விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்கும். அதே போல் நெய்வேத்தியம் காலையில் வச்சதை ஈவினிங்கும் மறுபடியும் வைக்கக்கூடாது, ஈவினிங் வேற வைக்கணும். ஸோ அதே போல் தான் பூஜை பண்ணிட்டு வரணும். அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நாலாவது விளக்கு ஏற்றி வச்சு இன்னிய விரதத்தை சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியாச்சு.